அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரால உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிமலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தால் அதிகபட்சம் ஒரு பத்தாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிலோமீட்டரில் தார் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா குளம். ஸோ வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான இடங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் இந்த ஒன்றரை ஏக்கரா பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒன்றரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் வந்து கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா இருபது தென்னை மரங்கள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து கிடச்சிருது. ஸோ நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோட்டில் கிழக்கு முகமாக வந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஈபி லைன் கூட கிராசிங் கிடையாது. அப்போ அதனால தெரியுது தான் பார்த்தீங்கன்னா இருபது தென்னை மரங்கள் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னலாக கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஓடுறக்கோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கோ எல்லா வகைக்குமே இந்த லேண்டை வந்து சூப்பராக செட் ஆகும். பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டை வந்து நம்ம அவை அவைலபிளாக வந்து இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான இப்போ சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தென்னந்தோப்பு, குடியிருக்க ஆளுக எல்லாமே வந்து நம்மளுக்கு அவைலபிளாக தாங்க இருக்குது. நல்லா ஒரு அருமையான நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனடி கிரையமும் கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வச்சுக்கிறாங்க. ஒரு மார்க்கெட் வெள்ளாமை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காங்களுக்கு சூப்பராக வந்து இந்த பூமி வந்து செட் ஆகும். நல்ல ஒரு அருமையான பிளைன் பூமி. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.